வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. சந்தனம் திமிர்ந்தணிந்து குங்குமம் கடம்பிலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயம் சலன் சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சமயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தணந்தணந்தணின்று சென்று செந்துகந்து வந்து கிருபையோடே சிந்தையும் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செண்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. செண்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. செண்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும் பகண்ட நங்கமும் குலைந்தரங்கொள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் பரந்த நண்பில் வந்த குமரேசா இந்திரன் பதம் பிறண்ட தம்பயம் கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. இந்திரன் பதம் பிறண்ட தம்பயம் கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. சந்தனம் திமிர்ந்தணிந்து குங்குமம் கடும்பிலங்கு செண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயம் சலன் சலென்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சமயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தணந்தணந்தணின்று சென்று செந்துகந்து வந்து கிருபையோடே சிந்தையும் குலம் புகழ்ந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செண்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும் பகண்ட நங்கமும் குலைந்தரங்கொள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே.